ஃப்ரெண்ட்ஸ், ஆசிரமத்துக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கூட்டம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம்.
ஆமா, வியாபாரம் பார்த்து.
வாரம் வாரம் வாங்குறீங்களா? நல்லா இருந்துச்சா? ஆ சரி, சந்தோஷம். இது வந்து நம்ம மருந்து கலக்காமல் இயற்கையிலே போட்டு பழுக்க வைக்கிற பழம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போன வாரம் வந்து வீடியோ எடுக்க முடியலை. பாப்பாவோட ரிசல்ட்டு 10th ரிசல்ட்னால கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு. பாப்பா நிற்கிறாங்க. ஈசசாமி இருக்காரே. வாங்க அம்மனை பார்க்கலாம். அம்மன் அலங்காரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விநாயகர் பார்க்கலாம். விநாயகர் அலங்காரம் அன்னைக்கு. அம்மன் அலங்காரம் எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்க.
நீங்கள் பத்தி பொருத்துவீங்கல்ல, பத்தி பத்தி காமிப்பீங்கல்ல? பத்தி வைப்போம்.
மழை.
ஏய், புட்டு கத்திரிக்காய் வர சொல்லுங்களேன். முடியல.
என்னடா?
வாங்க சாப்பிடுவோம். கிளம்புமாப்பா.
பாபாஜி ஆசிரமம் ஏற்கனவே வந்திருக்கீங்களா? இங்கே வந்து பிரசாதம் வாங்கி உங்களுக்கு என்ன பிரச்சனை தீர்வாயிருக்கு அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தெரியாதவங்க நம்ம வீடியோவை பார்த்து பாபாஜி கிட்ட வந்து உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா அதுக்கான தீர்வும் கிடைக்கும். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.